அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான தகவல், வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அடுத்த நான்கு நாட்களுக்கு தொடர் மழை மற்றும் கனமழை எந்தெந்த மாவட்டம் விடப்பட்டிருக்காங்க கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, இது குறித்து வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில, வடகிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று காலை ஐந்து மணி முப்பது நிமிடம் அன்ற மணிக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற கூடுதல் தகவல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மத்திய கிழக்கு அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. சென்னை பொறுத்தவரை இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலும் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.